கங்கை அணிந்தவா கண்டோர் தொழும் விலாசா சதங்கையாடும் பாத வினோதா லிங்கேஸ்வரா நின் தாள் துணை ஈசா. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்று இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. ஆனாடு கோனாடு அழகு பொன்னி வளநாடு திருக்காம்புலியூர் சின்ன பொன்னி வளநாடு வளநாட்டு கோட்டை விட்டு பொன்னரும் சங்கரும் பொற்புறவி தங்கமும் வந்திருந்து எங்களை வாழ்த்தி அருள வேண்டும் அம்மா, வாழ்த்தி அருள வேண்டும் அம்மா. ஆதிகருமல ஆர்ப்பரிச்ச வீரமல நாகமல தோகமல நாற்புறமும் சூழ்ந்தமல பக்கப்படர்ந்திருக்கும் பந்தாடும் வீரமல வீரமலக்காடு விராலிவனச்சோங்கு விட்டு நீ விருது பெற்ற சந்நியாசி காரி குதிரை கட்டி கமண்டலங்கையில் எடுத்து நீ காராள சீம நோக்கி கடுகியே வரவேணும். கட்டியத்து குப்பா கார்வேம்பு செல்லையா செல்லச் செருக்கா செஞ்சேரி மன்னானி முத்தூர் எல்லை விட்டு ஊஞ்சலூர் எல்லை வந்து எங்களுக்கு உற்றதுணை இருக்க வேணும், உற்றதுணை இருக்க வேணும்.
ஓம் நல்ல கணபதியை நான் காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே. சொல்லரிய தும்பிக்கையானை தொழுதால் வினை தீரும். நம்பிக்கை உண்டே நமக்கு. தத்தோம் தாதோம் தையத்தோம் தை.